என் பேர் முகமது அர்ஷத். நான் noyyal வீதி மாநகராட்சி பள்ளியில் படிக்கிறேன். ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு நிறையா ப்ரூஸ்லி, இப்மேன் அவங்களோட வீடியோலாம் பார்ப்பேன். அப்பயே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்ம இதில் இந்த ஃபீல்டில் இருக்கணும், அது நமக்கு யூஸு அப்படின்ட்டு எங்கள் அத்தாவும் சொல்லுவார். அதுலேருந்தே எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் ஒன்லி இப்மேனோட படம் தான் பார்ப்பேன். ஏன்னா இப்மேன் அவங்களோட இதான் நல்லாயிருக்கும். ஏன்னா மொ முன்னாடி காலத்தில் வந்து குங்ஃபுவை கீழே மதிச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்போ குங்ஃபுங்கிறது வந்து என்னதுன்னா, அவங்களுக்கு வந்து கராத்தே தான் அப்போ வந்து எல்லாத்துக்கும் இதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ கராத்தேக்காரங்க நாங்கள் தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்மேனுன்னு ஒரு மாஸ்டர் இருக்காங்க. அந்த இப்மேன் மாஸ்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கராத்தேலாம் ஒன்றும் இல்லை, குங்ஃபு தான். ஆனால் குங்ஃபுவோட நேம் என்னென்னா போர்க்கலை. ஆனால் கராத்தே வந்து குங்ஃபுலேருந்து தான் ஒரு பகுதி. ஆனால் கராத்தேக்காரங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம தான் பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இப்மேன் வந்து நீங்கள் பெஸ்ட்டுலாம் இல்லை, நீங்களும் ஒரு இதுதான், நாங்களும் ஒரு இதுதான், எல்லாருமே சமமாக தான் பார்க்கணும் அப்படிங்கிற இது போராடி அவர் இறந்து போனார்.
ஓ
அதனால தான் இப்மேனோட ஃபைட்டு மட்டும்தான் பார்ப்பேன்.
ஓ
இந்த மேட்ச் வரனால ஒரு டூ வீக்ஸ் ஃபுல்லாகவே ட்ரெ செம்ம ட்ரைனிங் எடுத்திருந்தோம்.
ஓகே.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பயப்பட்டு தான் இருந்தோம், ஐயோ மேட்ச் நிறைய பேர் வருவாங்களே எப்படி அப்படின்னு. நாங்கள் அங்கே ஃபைட் பண்ணது எங்களுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்கிற ட்ரைனிங் தான் எங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு.
ஓ
அப்போ எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டோம், நாம் எதுக்கும் பயப்படக்கூடாது, நம்ம ட்ரைனிங் தான் நல்லா எடுத்துக்கணும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணவங்க தான், practice will make the person perfect அப்படிங்கிற ப்ராவர்பே இருக்குது. நாங்கள் இந்த பாக்ஸிங்க்கு மட்டுமே டூ வீக்ஸ் எடுத்துருந்தோம்.
ஓகே
மொத்தமாக குங்ஃபுக்கே நான் த்ரீ இயர்ஸாக போயிட்டுருக்கேன்.
ஓகே. இந்த டோர்னமெண்ட் எங்கே நடந்துச்சு?
இந்த ட்ரோ டோர்னமெண்ட் வந்து அமராவதி பாளையத்தில் நடந்துச்சு, டிகேடி குளோபல் பப்ளிக் ஸ்கூலில்.
ஓகே. எத்தனை ஸ்கூல் அதில் கலந்துக்கிட்டாங்க? எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அதில் கலந்துக்கிட்டாங்க?
கிட்டத்தட்ட தௌசண்ட் மெம்பர்ஸ் கலந்துக்கிட்டாங்க.
ஓகே
ஏன்னா இந்த இடத்துலேருந்து தான் ஒரு பாக்ஸர் வந்து பிகினிங், அவங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இந்த இடத்துலேருந்து தான் நடக்குது.
ஓகே. இப்போ எப்படி உங்களுக்கு இந்த பாக்ஸிங்கில் தான் நம்ம பண்ணி ஆகணுன்ட்டு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணீங்களா?
இல்லை, மேட்ச் நிறையா வரும்.
ஓகே
ஏன்னா இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு வந்தேன்.
ஓகே
அதுவும் மேட்ச் மேட்ச் நிறைய டைம் வரும். அதில் நான் என்னோடய பெஸ்ட்டை கொடுக்கறது எங்கள் மாஸ்டருக்காக நான் என் பெஸ்ட்டை கொடுப்பேன். அவர் எங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங்னால நான் வந்து அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணேன்.
ஓகே. இப்போ போட்டி ஒன்லி பாக்ஸிங்க்கு மட்டும்தான் நடக்குமா, இல்லை கராத்தே குங்ஃபுக்கெலாம் நடக்குமா?
Kung fu, boxing, kick boxing, wushu, judo எல்லாமே எங்கள் கிளாஸில் சொல்லி தருவாங்க.
ஓகே. நீங்கள் வந்துட்டு போய் கலந்துக்கிட்டது பாக்ஸிங் மட்டும்தான் கலந்துக்கிட்டீங்க.
பாக்ஸிங் மட்டும்தான் கலந்து
அந்த அந்த போட்டியில் பாக்ஸிங் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற எல்லாமே இருக்குமா?
அந்த அந்த போட்டியில் பாக்ஸிங் மட்டும்தான் இருந்துச்சு அன்னைக்கு.
இருக்கு. ஓகே ஓகே. ஸோ எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
எங்கள் கிளாஸ்லேருந்து அஞ்சு பேர் கலந்துக்கிட்டாங்க.
இது டோட்டலாக தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சா இல்லை திருப்பூருக்கு மட்டுமா?
டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துச்சு.
ஓகே.
பெங்களூர்லேருந்துலாம் மெம்பர்ஸ் வந்தாங்க.
ஓகே, மொத்தம் ஆயிரம் பேர். அந்த ஆயிரம் பேரில் நீங்கள் எத்தனாவதா வின் பண்ணீங்க?
ஏன் thirty two point thirty two point இதில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வின் பண்ணேன்.
ஓகே, கோல்டு மெடல் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு தோணுச்சு இந்த ஸ்போர்ட்ஸில் இந்த பாக்ஸிங் தான் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? எப்படி செலக்ட் பண்ணீங்க?
நான் ஒரு மூவியை பார்த்தேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க எக்ஸாமில், டுவெல்த் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிடுறாங்க. அப்போ எப்படா நம்ம காலேஜ் சீட்டுக்கு படிக்கணும்னு தோணும் போது தான் அவங்களோட ஒரு ஃப்ரெண்டு வந்து பாக்ஸராக இருக்கார். அப்போ அவர் what is boxing அப்படின்னு அந்த டீம் மெம்பரில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து போட்டு பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது, நம்ம இந்த மாதிரி பாக்ஸிங் இதெல்லாம் கற்றுக்கிட்டா நமக்கு ஃப்ரீ கோட்டாவில் வந்து நமக்கு சீட் கிடைக்கும் அப்படின்னு. நான் அந்த சீட்டுக்காகலாம் இது பண்ணல, ஆனால் எனக்கு பாக்ஸிங் கற்று வச்சுட்டா ஒரு நமக்கு ஒரு அது சில டைம் யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு இதனால தான் நான் இதை கற்றுக்கிட்டேன்.
ஓகே ஓகே, தற்காப்புக்காக அதை கற்றுருக்கீங்க, கரெக்டாக? ஓகே.
நீங்கள் எல்லாம் கற்றுக்கோங்க. கற்றுக்கிறது எங்கே வெளிப்படுத்தணுமோ அப்போ தான் வெளிப்படுத்தணும். ஒரு வீரங்கிறது தான் எப்போவும் நான் அதுக்கு பட்டிருக்கு இதுக்கு பட்டிருக்குன்னு இல்லை. எப்பயாச்சும் நமக்கு அடிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா தான் நம்ம அடிக்கணும். மற்ற நேரத்துலலாம் நம்ம வீராப்பா அடிக்கக்கூடாது.